வெறுத்தார்கள். அடுத்ததாக சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சில பெண்களை சபித்தார்கள். யார்? லஇனல்லாஹுல் வாசிமாத் வல் முத்தஸவ்விமாத், பச்சை குத்திக் கொள்ளக்கூடிய பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் தடு சபித்தார்கள். எங்கட முஸ்லிம் பெண்கள் இதுவரைக்கும் நான் காணல யாரும் பச்சை குத்தினதாக. ஆனா மாற்று மதத்த பெண்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? பச்சை குத்துகிறார்கள். பச்சை என்றா சொன்னா அது கையில மிருகங்கள் பறவைகளை இது பண்றாங்க. இன்னும் எங்கட பெண்கள்ட்ட அது வரல. இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வன்னாமிசாத் வல் முத்தஸவ்விமாத், இதிலே இருக்கக்கூடிய முடிகளை பிடுங்கக்கூடிய பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். கன்னத்துல முடி வரும், எந்த பெண்மணி அந்த முடியை பிடுங்குகிறாளோ அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். யார் பிடுங்கி விடுகிறாளோ அவளையும் அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது, கண் புருவம் அதை எடுக்கிறாள். மூன்றாவதாக சொன்னார்கள், அழகுக்காக வேண்டி பற்களை யார் அறத்தால் அறத்தால் தேய்த்து பற்களை யார் அழகுபடுத்துகிறார்களோ, ஓட்டை போடுகிறார்களோ அவர்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். பல் அழகாக இருக்கும். எங்கட பொம்பளைகள் இப்ப நிறைய பேர் ஃபேஷியல் செய்யுது இருக்குதா இல்லையா? இருக்குது ஃபேஷியல். பெட்ரூம் போயிட்டு பார்த்தா தெரியும், நோயாளி மாதிரி பெரிய டப்பாக்கள் எல்லாம் சாமல் இருக்கு. டேப்லெட் என்ன டேப்லெட்டா? இல்ல, ஃபேஷியல். கண் புருவத்தை வலிக்கிறது. பல்ல இப்ப இந்த பகுதிகள், குருநாகல், இந்த மாவட்டக்கம் போன்ற பகுதிகளில் ஃபேஷியல் சென்டர் நிறைய இருக்குது. அங்க போனா என்ன செய்வாங்களா, இந்த பல்ல போட்டு அறத்தால சின்ன நூல் மாதிரி இருக்குது, அதை அப்படியே போட்டு தீட்டி திட்டி பல்லுகள் இடைவெளி இடைவெளி வச்சா என்ன நடக்கும் தெரியுமா? சிரிச்சா அழகாக வழங்கும். சிரிச்சா என்ன செய்யும்? அழகாக வழங்கும். பற்கள் இடைவெளி விடும் பொழுது ஒரு பசுந்து ஒரு அழகு வரும். அந்த அழகை வெளி ஆண்களுக்கு காட்டுவதற்காக தன்னுடைய பல்லை அறத்தால் தீட்டிக் கொள்ளக்கூடிய பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். நீ நாசமா போ என்று சொன்னார்கள். சஹாபி சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் யாரை சபித்தார்களோ அவர்களை நாங்கள் சபிக்கிறோம். இது எப்ப வரும் தெரியுமா? அல் வாசிலாத், ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். யாரெல்லாம் ஒட்டுமுடி வைத்து விடுகிறார்களோ அவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். ஒட்டுமுடி நம்ம வைக்க கூடாது, ஆண்களும் வைக்கக்கூடாது, பெண்களும் வைக்கக்கூடாது.
இப்ப வந்து அப்படி இல்லாம விளங்குது. கடந்த காலத்துலதான் ஏன்னா அது இந்த தலையை காட்டிட்டு போகிறதுக்காக வேண்டியே அந்த கல்யாண வீட்டுகளுக்கு போக போச்சல முடி எடுத்தேனா அது முடி சல்லிக்கு வாங்கி வச்சிருப்பாங்க. எங்கட வீட்டுல இருக்காது. மாமியோ தாங்க முடிய நகையை வாங்கிட்டு போற மாதிரி, மாமியோட நகையை கொஞ்சம் தாங்க நாங்க கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வாரம்னு சொல்லிட்டு போற மாதிரி முடி போட்டுட்டு போனாங்க ஒரு காலத்துல. ஆனா இப்ப இருக்கிறதோ தெரியாது. ஏன்னா இப்ப எல்லாருமே அது மறைச்சிட்டு போறதால அந்த முடி போட்ட தன்மை குறைஞ்சிட்டுது. அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் சபித்தார்கள். இதெல்லாம் எப்ப நடக்குது தெரியுமா? உங்களோட மகளுக்கு திருமணம் திருமணம் வருகிறது. உங்களோட மகளை நீங்க அழகுபடுத்தணும். வரும், உங்களுக்கு ஒரு காலம் வரும். அழகுபடுத்தும் பொழுது எங்கேயோ ஒருத்தி இருப்பாள், இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாம் எங்களோட மகன் அழகுபடுத்துறதுக்கு அவள் வந்து எத்தனை இருபத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு, ஐம்பது. எங்களோட முஸ்லீம் பொம்பளைகள் நிறைய பேர் பேசியல் செய்கிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறான் அவருக்கு எதுக்குமே தெரியாது. முப்பதாயிரம் ரூபாவை செலவு செய்து என்னுடைய மகளை நான் திருமணத்துக்கு தயார்படுத்துகிறேன் என்று சொல்லி அவளை கூட்டிக் கொண்டு வந்து இந்த கண் புருவம் எல்லாம் வலித்து, இதுகளெல்லாம் வலித்து, பல்லுகள் எல்லாம் ஓட்டை போட்டு முடியை அலங்காரம் பண்ணுகிறோம், முடியை காட்ட வேண்டும் என்பதற்காக மேலதிகமான முடிகள் எல்லாம் சேர்த்து வைத்து விட்டு போகிறாளே, உங்களுடைய மகளையும் சபிக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த வச்சுட்டு போறாவே, வேலை செஞ்சுட்டு போறாவே, அவையும் அல்லாஹ்வுடைய தூதர் சபிக்கிறார். ஈமான் உள்ள ஒரு தாய், ரோஷம் உள்ள ஒரு தாய், நாளை மறுமையை மறுமையிலே சொர்க்கத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு தாய் எந்த சந்தர்ப்பத்திலும் இதற்கு இடம் விட மாட்டாள், இடம் கொடுக்க மாட்டாள். ஏண்டா அவளுக்கு என்ன தேவை? இதெல்லாம் உலகம். அழகுபடுத்துவதை இஸ்லாம் தடுக்கவில்லை சகோதரிகளே. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் இருக்கும் பொழுது ஆயிஷா ரலி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? திருமணம் பேசப்படுகிறார்கள். மதீனாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் போகிறார்கள். போன உடனே ஆயிஷா நாயகியை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கணவனிடத்தில் அனுப்புவதற்கு அங்கிருந்த எல்லா பெண்களும் சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். ஆயிஷா அம்மையார் அவர்கள் ஒன்பது வயசு பத்து வயசு தெரியாது. கூப்பிட்டு பொடியை நல்லா கழுகி அழகான ஆடைகளை உடுப்பாட்டி நல்ல மணங்களை பூசி ஆயிஷா நாயகி அவர்களை ஹஸ்பண்ட் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பின வரலாறை நாங்கள் படிக்கிறோம். அழகுபடுத்தக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அழகாக இருங்கள், தாராளமாக இருக்கலாம் அழகு. அந்த அழகு ரெண்டு வகை. ஒன்று, ஒரு பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு அழகு. இரண்டு, இயற்கைக்கு மேலாக ஒரு பெண் தன்னை அழகுபடுத்திக் கொள்வது. இயற்கையான அழகோடு ஒரு பெண் சாதாரணமாக வெளியே போகலாம். அவள் தன்னை அந்த இயற்கைக்கு மேலதிகமாக தன்னை அழகுபடுத்திக் கொண்டு அடுத்த ஆண்களை கவர்வதற்கு போகக்கூடாது. இயற்கைக்கு மேலாக ஒரு பெண் தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். யாருக்கு தெரியுமா?
புருஷனுக்கு தான் நீ அழகுபடுத்திக்கோ. அதுதானே எந்த வீட்லயும் நடக்குது இல்ல. நடக்குதா? இல்ல. நம்ம ஒரு ஆசைக்கு ஒரு எங்கட கையில இருக்க நகையெல்லாம் நல்லா போட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி ஒரு நாள் முழுக்க நம்ம வீட்டுல இருந்துருப்போமா? ஒரு நாள் முழுக்க ஒரு ஒன் டே எங்க போக போறீங்க நீங்க தான் கேக்குறது. இல்லப்ப நம்ம சும்மா நிக்கிறோம் எங்க வீட்டுல, எங்க வீட்டுல நான் இருக்க போறேன் சும்மா நல்லா சேனல நல்லா அழகா போட்டு நல்லா இது பண்ணி முடியெல்லாம் இது பண்ணி நல்லா ஃபேஷியல் பண்ணி முகத்தை நல்லா கிளியர் பண்ணி நல்லா அழகா. நீங்க சொல்வீங்க தான் எங்கட புள்ளைகளோட படும்பாடு எங்களுக்கு தெரியும்னு நீங்க சொல்வீங்க. நம்ம யாருமே அப்படி புருஷனுக்கு இருந்தது கிடையாது. அவன் என்ன செய்யறான் தெரியுமா? இந்த அழகுகள் அனைத்தையும் அவன் வெளியே பார்க்கிறான். நாங்க ஒரு மனைவி தன்னுடைய புருஷனுக்கு எந்த அழகை காட்டாமல் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறாளோ அந்த அழகை என்ன செய்கிறான் அவன்? அங்கே வெளியே பார்க்குகிறான். மனைவி தன்னுடைய புருஷனை விபச்சாரனாக மாத்துகிறாள். அங்க காண்றான் அவன். அவன் இங்க காட்டினா அவன் அதவே பார்க்க மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள்? இது மாதிரியாக ஆடை அணியக்கூடியவர்கள், இது மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை களையக்கூடியவர்கள், ஒட்டுமுடி வைக்கின்றவர்கள், பச்சை குத்திக் கொள்ளக்கூடிய பெண்கள், அதே போன்று அறத்தால் தங்களுடைய பற்களை அழகுக்காக வேண்டி யாரெல்லாம் அழகுபடுத்திக் கொள்கிறார்களோ, தேய்த்துக் கொள்கிறார்களோ அவர்களை நான் லஅனச் செய்கிறேன் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது வரக்கூடாது.